ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? சுவையான ருசியான டேஸ்டான வெந்தய குழம்பு கிராமத்து முறைப்படி எப்படி வைக்கிறதுன்னு தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் வெந்தய குழம்பு செய்முறை பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. குழம்பு வைக்க தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு சீரகம், அப்புறம் வந்து அரிசி, சாப்பாடு ஆக்குவோம்ல அந்த அரிசி தாங்க. அப்புறம் வந்து இது வந்து மல்லிங்க. மல்லி எதுக்காக சேர்த்துறோன்னா, நம்ம குழம்பு வந்து திக்னஸாக வர்றதுக்காக நம்ம சேர்த்துறோம். இது எல்லாம் தான் அந்த குழம்புக்கு தேவையான முக்கியமான நம்ம ஆட் பண்ணுற மசாலா. இப்போ இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பில் வடை சட்டி வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம், அரிசி போட்டுக்கலாம். இது எல்லாமே அடுப்பு சிம்மில் இருக்கணும். ரெண்டாவது மிளகு சீரகம் போட்டுக்கலாம். வேகமாக வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிடும். அப்புறம் வந்து வெந்தயம் வந்து கசப்புத்தன்மை உள்ளது, நம்ம குழம்புல வந்து கசப்பு இறங்கிரும். அதனால நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். வறுக்கலாங்க, வறுத்துட்டு பார்க்கலாம். அரிசிலாம் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. சூப்பராக நம்மளோட மசாலாவெல்லாம் வறுபட்டுருச்சு பாருங்க, நல்லா பொன்னிறமாக. இதுக்கு மேலே வறுபட விடக்கூடாது, கருகவும் கூடாது. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு அரைச்சிக்கலாம். நம்ம குழம்பு தாளிப்புக்கு தேவையான பாத்திரம் வந்து நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக தான் சேர்த்திக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிற போகுது. இப்போ நான் இந்த அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியுது பாருங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போதைக்கு சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயம். வெங்காயத்தை வந்து நம்ம ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன், எனக்கு அதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா போட வேணாம். வெங்காயம் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பொடிசாக தக்காளி ஒரு 5 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இதை வந்து இப்போ நான் பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தக்காளி வந்து நல்லா வேகணுங்க. எந்த அளவுக்கு வேகணும்னு பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டிருக்கிற அந்த ஒரு அடையாளமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா கரைஞ்சிடணும். இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக தக்காளி வெந்துருங்க. வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், நல்லா சந்தனமாக பவுட்ரு மாதிரி அரைச்சிருக்கு பாருங்கள். நம்ம வறுத்த மசாலா எல்லாம் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து குழம்புக்கு தேவையான மசாலா வந்து அருமையான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இதில் வந்து நான் மிளகா சேர்த்தலை. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து இதோடையே வரமிளகாயும் வறுத்து நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வரமிளகாத்தூள் போடலான்னு சொல்லி தான் நான் வந்து வரமிளகா சேர்த்துக்கல. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அதோட இந்த மசாலாவோட வாசனை என்னை அப்படியே சுண்டி இழுக்குதுங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த மசாலா. இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயிலேயே இந்த தக்காளி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு, அதனால அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கார சரமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. குழம்பு பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தக்காளி போட்ட அடையாளமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்படித்தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம வைக்கிற இந்த வெந்தய குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் இருக்கட்டுங்க. ஏன்னா அந்த வரமிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் போட்ட மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தூளை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா தூளை வந்து சேர்த்தியாச்சுங்க. நான் அதை சேர்த்துறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான். இங்கே பாருங்கள், சிம்மில் தான் இருக்கணுங்க. நம்ம இந்த பவுடரை சேர்த்துனதுமே எல்லாமே அந்த எண்ணெய் வந்து இழுத்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு எலுமிச்சம்பால் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேங்க. பழைய புளி தான், அதை கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புல தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, குழம்பு வந்து எவ்வளோ திக்னஸாக இருக்குது. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம தேங்காய் வந்து சேர்க்க வேண்டியது இல்லைங்க. தேங்காய் சேர்த்துனா எனக்கு டேஸ்ட்டு பிடிக்காது. பொதுவாக வெந்தய குழம்புக்கு வந்து வரணும். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து வேகமாக வச்சுக்கலாம். ஏன்னா இது கொதிக்கணும் இல்லைங்களா, அதனால குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நான் சேர்த்துட்டேங்க. இது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க குழம்பு. பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சோம் பாருங்கள், உங்களுக்கே அடையாளம் தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம், அது எந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா வேகமாக அடுப்பு வச்சு நம்ம
அடுப்பு வேகமாக வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோங்க. இப்போ சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுருக்கோம். பாருங்க, குழம்பு
இந்த குழம்பு இவ்வளோ ஒரு டேஸ்ட் வரும்னு சொல்லி நானே எதிர்பார்க்கலைங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்கு. பார்க்கணும் இன்னொரு தடவை இந்த வெந்தய குழம்பு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. எண்ணெயவே காணோம், காட்டு தெரிகிற மாதிரி நல்லா. இங்கே பாரு, இங்கே பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வருதுன்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கே தெரியும். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு இந்த குழம்புக்கு வந்து வெல்லம் போட்டால் வேற லெவல் டேஸ்ட் இன்னும் தூக்கலாக இருக்கும். அதனால என்கிட்ட இப்போதைக்கு வெல்லம் இல்லைங்க. நான் கொஞ்சம் சர்க்கரை மட்டும் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, நிறைய வேணாம், இனிச்சு கிடக்கும் குழம்பு.
வெந்தய குழம்போட ப்ராசஸிங் எல்லாமே முடிஞ்சுங்க. கடைசியாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லைங்க, வாங்க பார்த்துடலாம். நம்ம குழம்பு ஒரு ஜீ பூம்பா போட்டு ஓப்பன் பண்ணிடலாம். ஜீ பூம்பா டட்டடை,
சூப்பராக இருக்குங்களா நம்மளோட வெந்தய குழம்பு. டேஸ்ட் பார்த்துடலாங்க.
வேற லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த குழம்பு வந்து நீங்க தோசைக்கு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா வெந்தய குழம்பு வச்சு சூப்பரா இருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.